இந்த நன்னாளிலே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி Athinathapuram பள்ளி வளாகத்திலே நாம் யாவரும் கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் எதற்காக என்பது நாம் அறிந்திருக்கிறோம். இதையெல்லாம் நாம் ஆரம்பிப்பதற்கு ஆயத்தமாக இருந்த இடத்துல எப்படி எழுந்திருந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடப்போகிறோம். அப்படியே எல்லாரும் எழுந்து நிற்போம். கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. எம் சித்ரா அவர்களை நாங்கள் முதலாவது ஆசிரியர் சார்பாகவும் மாணவர் சார்பாகவும் வருகை வருகை என வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி. அடுத்ததாக எங்களுடைய வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்கள், அவருடைய ஒத்துழைப்பு மேலானது. எல்லாரிடத்திலும் அனுசரணையாய் பழகுவார்கள், யதார்த்தமாய் பேசுவார்கள். எங்கள் பள்ளியிலே அவர்கள் இப்பொழுது அமர்ந்திருப்பதும் மட்டற்ற மகிழ்ச்சி. அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி. இன்னும் ஏனைய பெரியோர்கள் அநேகர் வந்திருக்கிறீர்கள். பள்ளிக்கு உதவி செய்தவர்கள், பெற்றோர்கள் வந்திருக்கிறீர்கள். இன்னும் சக ஆசிரியர் பெருமக்களாய் பல்வேறு பகுதியில இருந்து எங்கள் மத்தியிலே வந்திருக்கிறீர்கள். உங்கள் யாவரையும் எங்களுடைய பள்ளியின் சார்பாக வருக வருக என நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி. நான் சுருக்கமாக இன்னும் ஒரு ரெண்டு மூன்று வார்த்தைகளை பேசி முடிக்கலாம் என்று விரும்புகிறேன். இந்த நன்னாளிலே நாம் எதற்காக கூடியிருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய பள்ளியின் தலைமை ஆசிரியை அம்மா அவர்கள் நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கிறார்கள். கரங்களை தட்டி நாம் அவர்களுக்கு வாழ்த்துதலை தெரிவிப்போம். நன்றி. அந்த விருதையும் நாம் பார்க்கும் பொழுது என்ன ஒரு மகிமை, ஒரு பெரிய விஷயம் என்றால், முதலமைச்சரின் மகன் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார்கள், உதயநிதி அவர்களுடைய கைகளிலே என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாங்கியிருக்காங்க. மாவட்டத்தில் ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்பு. ஒரு மாவட்டத்தில் அஞ்சு பேர் கொடுத்தாங்கன்னா அதுல ஒருத்தர், அந்த ஒருத்தர் யாரு? அவ்வளவு, அதாவது இது ஒரு ஆதிநாதபுரத்திற்கு ஒரு அதிசயம். ஆதிநாதபுரத்திற்கு ஒரு அதிசயம். ஏன்னா ஒரு அரசியல் சார்ந்தவர்களே அமைச்சரையோ முதலமைச்சரையோ பார்க்கணும்னா எத்தனையோ வழியில சுத்தி தான் போக முடியும். முதலமைச்சரை, அமைச்சரை, எம்எல்ஏவை பார்க்கணும்னா ஒரு பிஏட்ட ஒரு பெர்மிஷன் வாங்கணும். ஆனா எந்த ஒரு சுற்றி வளர்ச்சும் இல்லாமல் நேரடியாக அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த போட்டோவை பார்த்தாலே தெரியும். அவ்வளவு ஒரு உயர்வான ஆதிநாதபுரத்திற்கு அடையாளமாக நம்முடைய பள்ளியையும் தலைமை ஆசிரியரையும் ஒரு வாய்ப்பை கடவுள் நல்கி இருக்கிறார். ஆகவே கடவுளுக்கு நன்றி செலுத்தி என்னுடைய வாழ்த்துறையை நான் இதோடு முடித்து, வரவேற்புரையை முடித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம். கேமலாபாத்தை சேர்ந்த தேவசாம் சார், அவங்க வந்து ரொம்ப எனக்கு நண்பர். இங்கே வந்த பிறகு மூத்தோர், ஆனால் நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. ட்ரைனிங்கில் பக்கத்தில் பக்கத்தில் தான் உட்கார்ந்துருப்போம். நிறைய விஷயங்களை பேசுவாங்க. இப்போ அவர்கள் வாழ்த்துறை வழங்குவார்கள்.
அனை அனைவருக்கும் வணக்கம். அவையில் அமர்ந்திருக்கின்ற வட்டார கல்வி அலுவலர் அம்மாவை வணங்கி வாழ்த்துகிறேன். அவையில் இருக்கிற ஐயா அவர்களை, சாரை வாழ்த்துகிறேன். அந்த அவையிலே அமர்ந்திருக்கிற சகோதரி சித்ரா அவர்கள் ஆதிநாதர் பள்ளியிலே உதவி ஆசிரியர்களாக இருந்தார்கள். அவர்கள் இந்த பள்ளியிலிருந்து ப்ரமோஷன் ஆகி வேறு பள்ளியில் போகும்பொழுது அவர்களுடைய அந்த இடத்துல நான் வந்து சேர்ந்தேன். வந்து சேர்ந்தால் மாணவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் சொற்பமாக இருந்தது. நாங்கள் அந்த அம்மன் கோயில் தளம், கரையடையூர், மற்ற ஏரியாக்கள்லாம் போய் ஒரு ஆட்டோ போட்டு அடித்து பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்தோம். அப்படியே அந்த பள்ளியை பாதுகாத்து கொண்டே வந்தோம். டீச்சர்கிட்ட நான் சொல்லுவேன், டீச்சர் எப்படினாலும் இங்கே என்ன செய்திருங்க, ஆதினாபுரத்துக்கு ஹை தலைமை ஆசிரியராக வந்து வந்து விடுங்கள் என்று சொல்லுவேன். கர்த்தர் சித்தமானால் வருவோம் என்று சொன்னார்கள். நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தோம், டீச்சர் இந்த பள்ளிக்கு வந்தால் இந்த பள்ளி மேம்படும், மாணவருடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். ஏன்னா டீ டீச்சர் வந்து நம்ம மக்களோடு நல்ல ஐக்கியமாக இருப்பாங்க. அதனால் அது பள்ளி வளர்வதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு என்பதை அறிந்து டீச்சரை வர வேண்டும் என்று ஆண்டவரை பிரார்த்தனை பண்ணி கொண்டு இருந்தோம். ஆண்டவருடைய அருளால் டீச்சர் அவங்க தலைமை ஆசிரியராக வந்துட்டாங்க. நான் அந்த பள்ளியை விட்டு போயிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு உள்ளூரில் ஒரு வேக்கன் கிடந்ததுனால, அது எனக்கு உள்ளூர் என்பதனால நான் குறும்பூருக்கு போயிட்டேன். குறும்பூரை தவிர வேறு எந்த ஊராக இருந்தாலும் நான் போயிருக்க மாட்டேன். ஏன்னா ஆதினாபுரம் மக்கள் அவ்வளோ அன்பானவர்கள், மிகவும் அன்பாக நம்மளை கவனிப்பது, பள்ளியை கவனிப்பது, அது அவருடைய அன்பு. அன்பு தான் உலகத்தில் பெருசு. இயேசு சிலுவையில் உலகத்துக்காக உயிரை கொடுத்தாருன்னா அந்த உலகத்தின் மீது அவர் வைத்திருந்த அன்பு. அதனால் அந்த ஆதினாபுரம் மக்களுடைய அன்பை என்றும் மறக்க முடியாது. அந்த மக்களுக்கு நான் நன்றியை சொல்லுகிறேன். அது மாதிரி சகோதரியை வந்து அவங்க எங்கள் எங்கள் ஊருக்காரங்க, நாங்கள்லாம் திசைநூலை பக்கம், சாரும் எங்கள் வீட்டம்மாலாம் அவங்கெல்லாம் குறும்பூர் ஏரியாக்காரங்க. அதனால் எங்களுக்கு அந்த மண் ஏரியா பிரகாரம் நாங்கள் உறவினர்கள். கர்த்தருக்குள்ளே நாங்கள் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம். அவர்கள் அவர்களுடைய கணவர் ரவிச்சந்திரகுமார் அவர்கள் எல்லாம் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த உடன்பிறப்புகள். ஆமாம், அதனால் அவர்கள் இந்த விருதை பெறுவதிலே நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். கர்த்தர் தாமே அவர்களுக்கு தீர்க்காயுசை கொடுத்து தன்னுடைய பணியை சிறக்க அருள் புரிவாராக. வந்திருக்க உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறோம். உங்கள் யாவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பள்ளியின் சார்பாக ஒரு வரவேற்பு கொடுக்கிறோம். நன்றி. கொஞ்சம் மேடைக்கு வரபடி அழைக்கிறோம். திரு ஈசாக் அவர்கள், நீங்கள் மேடைக்கு வரும்படி அழை.
டீச்சர் படம் வந்திருந்தது. அந்த ஆறாம் தேதி பார்க்கும்போது தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்த தினத்தந்தி பேப்பரில் நம்ம ஆதிநாதபுரம் பள்ளி நம்ம தலைமை ஆசிரியரோட புகைப்படம் தான் என்னது அமைச்சர்கிட்ட உதயநிதி அவங்கக்கிட்ட வாங்கினது இருந்தது. அதாவது ஒரு ஏதோ கடை கடைகோடியில் ஒரு ஓரத்தில் இருக்கிற நம்ம பள்ளிக்கூடம், அந்த கிராமம் எங்கே இருந்து ஒரு பெரிய வெளிச்சத்தில் பரபரப்பாக பேசக்கூடிய இடத்துல நம்ம பள்ளிக்கூடத்துக்கு ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சதுன்னா, இவ்வளவு பிள்ளைகள் கிட்டத்தட்ட எல்கேஜி யூகேஜிலாம் சேர்த்தா இரநூறு மாணவர்கள், நல்ல பில்டிங், இது எல்லாரோட ஒத்துழைப்பு, ஊருக்காரங்க, ஆசிரியர்கள், இந்த பள்ளியில் ஏற்கனவே படித்தவர்கள், இப்படி எத்தனையோ பேரோட ஒத்துழைப்புனால ஆதிநாதபுரம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆதிநாதபுரத்திற்கு ஒரு பெருமை சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பெருமைக்குரிய நல்லாசிரியர் அவர்களை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மீண்டும் ஒரு விசை வரவேற்கிறோம். நன்றி. அம்மா அவர்களை நாங்கள் வாழ்த்துகிறதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுது அவர்களுக்கு நாங்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவோம். பெருமாள் சார் பெரியது. அவர்களையும் எங்களுடைய பள்ளியின் சார்பாக நல்லாசிரியர் எங்களுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் கௌரவிப்பார்கள். லட்சுமண பெருமாள் அவர்களையும் ஐயா அவர்களை மேடை கலைக்கிறோம். டேனியல் ராஜ் சார் அவர்களை மேடை கலைக்கிறோம். திரு பெருமாள் அவர்களும் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். யார் யாரெல்லாம் மேடைக்கு வரும்படிக்கு அழைக்கிறோம். நன்றி. உடையாறுகளும் டீச்சர் ரஞ்சிதா அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு ஒரு கௌரவத்தையும் கொடுத்து வாழ்த்துரை வழங்குவார்கள். மலவை ராஜேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
கிஃப்ட் நிறைய தேடி பார்த்தோம், கடையெல்லாம் அடைப்பு. ஆண்டவர் உங்களுக்காக மாலை தான் வச்சிருந்துருக்காங்க. டீச்சரை வாழ்த்தி வரவேற்கிறோம்.